என்னடா இந்த மனுஷன் நல்லா இருந்தாவ மரத்தை பிடிச்சி தொங்குறான்னு நினைக்காதீங்க. இது ஒரு அத்தி மரம். அத்திபோல் பூத்து, அத்திபோல் காய்த்து, அத்திபோல் பழுத்து, அத்திபோல் விதையாவோம் சொல்லுவாங்க. இதில் அத்தி மரம், விதை, வேர் அனைத்தும் மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த பால் இருக்கு பாருங்க, அரிய மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த பால் வந்து எலும்பு, சதை, நரம்பை வந்து உறுதிப்படுத்தும். இன்னும் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் உள்ளது அத்தி பால். இது பார்த்தீங்கன்னா தண்ணியாட்டம் இருக்கும். ஆனால் உடம்புல எலும்பு உடைந்த இடத்துலையோ இல்லை சுளுக்கு இது போல் இடத்துலையோ இதை தேய்த்துட்டுனா அப்படியே ஒரு இறுக்கமான பசையாட்டம் பற்றிக்கும். இதில் அத்தி பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகள் இருக்கின்ற போல் அதனுடைய விதைத்தன்மைகள் இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இது இந்த அத்தி பழத்தில் இருக்க ஒரு முக்கியமான மருத்துவம் என்னன்னா, நம்ம குடல்ல இருக்கிற பூச்சிகளை வந்து இது அழிக்கும். இன்னொன்று, குடல் இருக்கின்ற அழுக்குகளையும் வெளியேற்றும். அதை விட ரத்தத்தை சுத்தப்படுத்தும், கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும், நம்மளுடைய உயர் ரத்த அழுத்தத்தை வந்து சமநிலைப்படுத்தும். இது அத்தி மரம். அத்தி மரத்தில் பாருங்க, அங்கங்கே வடுக்கலாக இருக்குது பாருங்க. அது காரணம் என்னன்னா, குழந்தை பேர் பெற்றவர்கள் வந்து இந்த பாலை வந்து பல மருத்துவ குணங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. எலும்பு கை கால் உடைஞ்சா கூட இந்த மரத்துடைய பாலை அதிகாலையில் கொத்தனா அந்த பால் வடியும். அந்த பாலை எடுத்துகிட்டு வந்து ஒரு துணியில் தொட்டு அடிப்பட்ட இடத்துல ஃபுல்லாக ஒத்தலம் கொடுப்பாங்க. அந்த ஒத்தலம் என்ன செய்யணும்னா, அந்த சதைகளை இருக்க பற்றி அந்த எலும்புகள் விரைந்து கூடுவதற்கும், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சுளுக்கு, தசைப்பிடிப்பு இது போல் இருக்கிற நோயாளிகளுக்கு இது ஒரு அரிய இயற்கை மருத்துவம். இதை நம்ம பயன்படுத்தணும். இந்த அரிய மரம் வந்து எண்ணற்ற வியாதிகளை வந்து குணப்படுத்துது. பெரிய நோய்களுக்கும் அரிய மருந்தாகிற இந்த மர வகைகள் வந்து ரொம்ப இன்னைக்கு இல்லாமல் போயிடுத்து, அழிக்கப்பட்டு வருது. சாலை ஓரங்களில் இருக்கிற இந்த மரம் யாரோ ஒரு புண்ணியவான் வந்து மகராசன் நட்டிருக்காரு. இதில் இன்னும் எண்ணில் அடங்காத மருத்துவ குணங்கள் உள்ளது. பாருங்க, அத்தி பழத்தை பாருங்க, பார்க்கும்போதே சுவையாக இருக்குது.